Hi guys, welcome to M D Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? ஜெல்லி தான். ஜெல்லி வந்து நான் வந்து அகர் அகர் ப்ளஸ் வந்து கார்ன்ஃப்ளவர் அப்புறம் சுகர், இந்த மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து பேக்கெட்டாகவே வாங்கிட்டேன். அகர் அகர் வித் கலர்ஸ். இந்த அஞ்சு கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். என்னென்னா red, white, green, orange, yellow, இந்த கலர்ஸை வச்சு செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு நான் இது எந்த ப்ராசஸ்னால், ஒரு பவுலில் வந்து cornflour plus agar agar with colours இதை மட்டும் நான் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி லிக்விடாக மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பாத்திரத்தில் அரை கப் தண்ணியை ஊற்றி நம்ம லிக்விடாக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அகர் அகர் ப்ளஸ் கார்ன்ஃப்ளவர் அதையும் அதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அது வந்து எனக்கு வந்து ஒரு கலர் கொடுக்கும். அந்த அகர் அகர் வித் கலர் என்ன இருக்குன்னா, ரெட் கலரே எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெட் கலரோட ப்ளஸ் அந்த கலரும் சேர்ந்து வந்துடும். நம்ம அதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணும்போதே கலர் வந்துடும். அதோட நம்ம வந்து கொதி அது பாயில் ஆகிட்டு இருக்கிறப்பயே சுகரையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். கொதிச்சிட்டு இருக்கிறப்ப அதில் நிறைய பபுள்ஸ் வரும். அப்பயே தெரிஞ்சிடும் நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதை வந்து நம்ம ஒரு மோல்டில் ஊற்றிக்கலாம். மூ ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஜெல்லி கிடச்சிரும். நான் இதில் ரெயின்போ கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு கலருக்கும் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை வந்து நம்ம அடுத்தடுத்த ஜெல்லி மேலே நம்ம ஊற்றலாம். ஃபஸ்ட்டு நான் எப்படி இந்த லேயரை செட் பண்ணியிருக்கேன்னா, red, L white, green, yellow, orange, இந்த டைப்பில் தான் நான் அரை மணி நேரம் அரை மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் ஃபஸ்ட்டு ஜெல்லி அதை வந்து அந்த பாயில் பண்ணி எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளேயே நெக்ஸ்ட் அது வந்து என்ன ஆகிடும்னா, நம்ம ஊற்றின மோல்டில் ஊற்றின ஜெல்லி வந்து ஃப்ரீஸ் ஆகிடும். உங்களுக்கு தேவையான ஜெல்லி கிடச்சிரும். ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொன்றையும் அந்த அந்த டைமுக்கு தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியும். எல்லா கலரையும் ஒன்று சேர்த்தோன்னா நமக்கு தேவையான கலர் கிடைக்காது. ஸோ நான் வந்து இந்த ரெயின்போ கலரும் இதில் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா வந்திருக்கு. நீங்கள் வீட்லேயும் இதை செஞ்சு பாருங்கள். பசங்க இதை வெளியில் மோல்டுலேருந்து அந்த ரெயின்போ கலர்ஸ், அந்த மோல்டில் ஊற்றின அந்த பொம்மை இதெல்லாம் பார்த்ததுமே ரொம்ப டெம்ட் ஆயிட்டாங்க. சாப்பிடவும் நல்லா இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. அகரகர் ஒன்றும் என்ன சொல்லலாம், அது வந்து ஒரு மெடிக் மெ மெடிசன் சப்ஸ்டன்ஸ் தான். இன்னொன்று சொன்னால் அல்கி அப்படிங்கிற சீ பிளான்ட்லேருந்து இது கிடைக்கிறது. இதை வந்து நீங்கள் தண்ணியில் ஊற்றுனீங்கன்னா ஊறி ஒரு ஜெல்லி டைப்பாக மாறக்கூடிய தன்மை உடையது தான். இதில் நிறைய மினரல்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது. ப்ளஸ் உங்கள் ஸ்கின்னையும் நல்ல ஒரு ஷைனாக வச்சுருக்கக்கூடிய ஒரு தன்மை உடையது தான். ஸோ பசங்களுக்கு இதனால் எந்த மாதிரி ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். வீட்டில் ஒரு தடவை இந்த ஜெல்லியை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு பழமொழி பார்த்துடலாம். என்னென்னா, கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும். பழமொழி இது கிடையாது. பழமொழியோட உண்மையான பழமொழி எப்படி சொல்லணும்னா, கல்லை கண்டால் நாயகனை காணும், நாயகனை கண்டால் கல்லை காணும். அப்படின்னா என்னங்க? சிலை வடிக்கிறவங்க சிலையை வடிச்சு இப்ப வச்சிருக்காங்கன்னா, அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு சிலையா தெரியாது. அவங்க வந்து தேவர்களை நினைச்சு அந்த சிலை வடிச்சிருந்தாங்கன்னா தேவர்களே அந்த இடத்துல வந்து நிக்கிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியுமா. அப்ப அந்த இடத்துல என்ன இல்ல, நமக்கு கண்ணுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு சிலை மாதிரி இல்லாம தேவர்களே தெரியுறாங்க. அப்படிங்கிறப்ப நீங்க அந்த சிலைய பாத்தீங்கன்னா, தேவர்களா பாத்தீங்கன்னா அந்த இடம் வந்து அந்த இடத்துல கல்லு தெரியாது. அதுவே நீங்க அதை வந்து ஒரு சிலையா பாத்தீங்கன்னா அது தேவர்களா உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. இதன் அந்த சிலை செஞ்சவங்களுடைய செயலை உயர்த்தி காட்டணும், சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மறைமுகமா அவங்க பேச்சு வழக்குல கொண்டு வந்த ஒரு பழமொழி தான் இது. அதை எப்படி அவங்க சொல்லியிருக்காங்க? கல்லை கண்டா நாயகனை காணும், நாயகனை கண்டால் கல்லை காணும். நீ வந்து அந்த சிலையை கல்லா பாத்தீன்னா அந்த இடத்துல தேவர்கள் இருக்க மாட்டாங்க. அது வந்து உனக்கு ஒரு சிலையா தான் தெரியும். அதுவே நீ அந்த இடத்த ஒரு நாயகனா ஒரு தேவர்களா பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தேவர்களே வந்து நிப்பாங்க, அந்த இடத்துல கல்லு தெரியாது அப்படிங்கிறத உயர்த்தி காட்டுற அந்த செயலை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்த பழமொழி தான் இது. கல்லை கண்டால் நாயகனை காணும், நாயகனை கண்டால் கல்லை காணும். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? சூப்பரான ஒரு பழமொழி இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோல இன்னொரு பழமொழியோட இன்னொரு ரெசிபியோட உங்களை பாக்குறேன். Thank you.